நான் படித்ததில் எனக்கு பிடித்த பூவை உனக்காக தொடரின் எட்டாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். மனோகரன் வீட்டை விட்டு அன்று இரவு நகர மறுத்துவிட்டான் மாரி. மனோகரன் எப்பொழுதுமே மாரி பிரான்சிஸ் இருவரையும் வேலையாட்களாய் நினைத்ததில்லை. அவர்கள் இருவருமே தன் குடும்பத்தினர்தான் என்று நினைக்கிற மனப்பாங்கு அவருடையது. அதனால் அவர்களையும் பக்கத்தில் உட்கார சொல்லி ஆல்பர்ட்டின் வீட்டினுள் விக்கி வந்தது முதல் நடைபெற்ற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் காரணமான அடிப்படை நோக்கத்தை விக்கியிடம் விவரமாக இப்போது கேட்க அவசரப்பட்டார் மனோகரன்.
இப்படியெல்லாம் நடந்து கொள்ள உனக்கு அவசியம் என்ன
என்று விக்கியிடம் கேட்டார் மனோகரன்.
ஆன்ட்டியும் அவங்க ஹஸ்பண்டும் வச்சிருக்க ட்ரூப்புக்கு என்ன பேர் சொன்னீங்க?
என்று கேட்டான் விக்கி.
வெள்ளைப்புறா
என்று சொன்னார் மனோகரன்.
அவங்களோட மியூசிக் ட்ரூப்ல அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு எத்தனை அழகா இணைஞ்சு இசைக்கிறாங்க. அந்த ஒருங்கிணைந்த கீதம் எல்லாம் ஆன்ட்டி வீட்டில் இல்லவே இல்லைன்னு தெரிஞ்சப்போ நான் எடுத்த அதிரடி நடவடிக்கை தான் இது
என்று சொன்னான் விக்கி.
இந்த தைரியம் உனக்கு எப்படி வந்துச்சு
என்று கேட்டார் மனோகரன்.
ஒரு உயிரை காப்பாத்தணும்னு வெறி வந்துட்டா முடவன் கூட சமுத்திரத்துல நீச்சல் அடிப்பான்னு படிச்சிருக்கேன்
என்று சொன்னான் விக்கி.
இதுல எவ்வளவு ரிஸ்க் இருக்குன்னு தெரியுமா
என்று கேட்டார் மனோகரன்.
அன்புக்கு எத்தனை வலிமை இருக்குன்னு நீங்க சொல்லி கொடுத்தீங்க. அப்புறம் ரிஸ்கை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்
என்று கேட்டான் விக்கி.
சரி, நீயே எழுதி அவங்க கிட்ட கொடுத்த கடிதத்துல உன்னை பெத்த தாய்க்கு எப்பேற்பட்ட அவப்பேர் உண்டாக்கிக்க அது உனக்கு தெரியுமா
என்று கேட்டார் மனோகரன்.
சார், திருப்பி வேணும்னாலும் அந்த லெட்டரை இன்னும் பல தடவை படிச்சு பாருங்க. ஒரு பெண் தன் மகனை அவனுடைய தகப்பன் கிட்ட அனுப்புன அர்த்தமே அதுல சுத்தமா கிடையாது. யாரோ ஒரு ஏழை, அது ஆணோ பெண்ணோ, தன்னுடைய மகனுக்கு இரக்கம் காட்டி அடைக்கலம் கொடுக்கும்படியா உங்க மருமகனை கெஞ்சுற மாதிரி தான் எழுதியிருக்கேன்
என்று சொன்னான் விக்கி. அவன் சொன்னதை கேட்டு விக்கியை திகைத்து பார்த்த மனோகரிடம் தொடர்ந்து விக்கி பேசினான்.
எனக்கும் உங்களுக்கும் பிறந்த பிள்ளை தான் இந்த விக்கிங்கிற பொருள்படியா அந்த லெட்டர்ல நான் எதுவுமே எழுதல. ஆனா லெட்டரை படிச்சதும் அவங்களுக்கு ஏற்பட்ட மன அதிர்வுல தான் அவங்களா அப்படி தீர்மானிச்சுக்கிட்டாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு இருந்த கசப்பான மனநிலையில ஆழமா படிக்காம அவசரமா வேற அர்த்தம் எடுத்துக்கிட்டாங்க. அதை நான் எதிர்க்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. காரணம் நான் எதிர்பார்த்ததே அதைத்தான். அதுதான் உண்மை. அவங்களுக்கு திடீர்னு அதிர்ச்சி ஏற்படும் போது அவங்களுடைய நிதானம் காணாம போயிடும்னு நான் படிச்சிருக்கேன். இனி அவங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க. ஆன்ட்டியோட புத்திர இயக்கம் ஜெயிச்சிடுச்சு. என்ன அவங்களோட தத்து பிள்ளையா நான் நினைக்கிற மாதிரி நீங்களும் நினைச்சுக்கோங்க டாக்டர் சார்
என்று சொன்னான் விக்கி.
எத்தனை காலத்துக்கு உன்னால இப்படி நீடிக்க முடியும்? நீ யாருங்கிற உண்மை அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் தெரியாம போகாது விக்கி
என்று சொன்னார் மனோகரன்.
அப்படி அவங்க தெரிஞ்சுக்காம இருக்கிறதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு இருந்தா போதும்.
என்று சொன்னான் விக்கி.
அது எப்படி உனக்கு ஒத்துழைப்பு தரணும்
என்று கேட்டார் மனோகரன்.
இன்னைக்கு மாதிரியே என்ன முன்ன பின்ன தெரியாத மாதிரி நீங்களும் மாரி பிரான்சிஸும் தொடர்ந்து நடிச்சா போதும்
என்று சொன்னான் விக்கி.
நாங்க நடிக்கலாம், ஆனா உன்னை தெரிஞ்சவங்க வேற யாராவது உன்னை காட்டி கொடுத்துட்டா என்ன பண்ணுவ
என்று சந்தேக கேள்வி கேட்டார் மனோகரன்.
என்ன தெரிஞ்சவங்க எல்லாம் எங்க வீட்டு வேலு, கல்யாணி, அவங்களோட எஜமா எஜமானி தான். ஆனா ஜென்ரேஷன் அப்பார்ட்மெண்ட் ஜனங்களும் சரி, வேலு கல்யாணியும் சரி, எங்க அப்பா காட்டின அழுகுன பணத்தை நான் தான்னு இப்பவும் நம்பிட்டு இருக்காங்க. இப்ப என்ன தெரிஞ்சவங்க நீங்க மூணு பேரும் தான். அதனாலதான் உங்க உதவியை கேட்கிறேன். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் சார், ராகினி அம்மாவோட தூய்மையான பாசத்துக்கு முன்னால நான் உங்க வயித்துல பிறந்தவனாவே என்ன நினைக்கிறேன். அவங்களோட குடும்ப சந்தோஷத்துக்காக மட்டும் இல்ல, எனக்கு கிடைச்சிருக்கிற இன்னொரு தாயாக அவங்கள விட்டும் நான் என்னைக்கும் ஓடிட மாட்டேன் சார்.
என்று சொன்னான் விக்கி.
பெத்த தகப்பனா இருந்தோம் என்னாலேயே என் மகளோட எதிர்காலத்தை காப்பாத்த வழி தெரியாம தவிச்சிட்டு இருந்தேன் விக்கி. என்னோட வேடிக்கையான பேச்சு, சிரிப்பு எல்லாம் செயற்கையான ஒண்ணுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா எங்கிருந்தோ வந்த நீ மட்டும் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் மகளுக்கு மகனா வந்து என் வேதனையை போக்கிட்ட. இது எப்படி இருக்குன்னா, மழை வெள்ளத்தால மத்தவங்க எல்லாம் மடிஞ்சு தவிக்கிறப்ப என் வீட்டு கிணறு மட்டும் நிறைஞ்சு வழியுதேன்னு சந்தோஷப்படுறவன் மாதிரி நீ உன்னையே அடமான வச்சு உனக்கு வரப்போற சிக்கலையும் பாதிப்புகளையும் சந்திக்க தயாராகி அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்க போறதை பார்த்து நான் சுயநலத்தோட சந்தோஷப்படுறதும் அப்படிதான் இருக்கு
என்று சொன்னார் மனோகரன். மனோகரன் முதல் முறையாக இப்படி மனம் திறந்து வெளிப்படையாக பேசின விதத்தை இன்றுதான் மாரியும் பிரான்சிஸும் பார்க்கிறார்கள். அப்போது மனோகரனின் போன் அடித்தது. அதை எடுத்தார் மனோகரன். அவரை அழைத்தது அவரது மகள் ராகினிதான். என்னப்பா இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு தான் விக்கிக்கு திருஷ்டி சுத்திட்டு இருப்பீங்க? மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு, ஸ்வெட்டர் கூட போடாம வந்திருக்கான். உடனே விக்கிய உங்க கார்ல கொண்டு வந்து விடுங்க. நான் வாசல்ல கொடையே பிடிக்காம நிற்பேன், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க என்று சொன்னார் ராகினி. மனோகரன் அதற்கு பதில் சொல்வதற்கு பொறுக்காமல் அந்த தாய் உள்ளம் போனை வைத்து விட்டது. தன் கண்களில் துளிர்த்த நீரை துடைத்து கொண்ட மனோகரன்,
விக்கி, என் மகளுக்கு கூட உனக்கு கிடைச்ச மாதிரியான தாய்ப்பாசம் கிடைச்சதில்ல. அவ பிறந்து மூணு வருஷத்திலேயே அவங்க அம்மா இறந்துட்டா. வாப்பா சீக்கிரம் போலாம், உங்க அம்மா கொடை பிடிக்காம மழையிலேயே நிக்கிறாளாம்.
என்று மனோகரன் சொல்லி முடிப்பதற்குள் ஓடோடி போய் காரில் உட்கார்ந்து கொண்டான் விக்கி. சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் ஜெனரேஷன் அப்பார்ட்மெண்ட் காம்பவுண்டுக்குள் மனோகரனின் கார் வந்து நின்றது. ஊட்டியிலிருந்து வருகிற வழியெங்கும் இப்பொழுதும் லிஃப்டில் மூன்றாவது ஃப்ளோருக்கு போய் கொண்டிருக்கும் பொழுதும் கூட டாக்டரின் மனதில் திரும்ப திரும்ப ஒரே ஒரு கேள்விதான் எழுந்தது. அவரால் சரியா தப்பா என்று முடிவு செய்ய முடியாத ஒன்றாய் அது நிலைகுத்தி நிற்கிறது. விக்கி இறந்து விட்டான் என்று நினைத்து கொண்டிருக்கும் எல்லோருக்கும் விக்கி இப்பொழுது ஊட்டியில் உயிரோடு இருப்பதை சொல்வது பல விபரீதங்களை உருவாக்கும் தான். ஆனால் தனது சிநேகிதர்களில் ஒருவருக்கு மட்டும் தெரிவிக்க வேண்டும் என விரும்புகிறார். அந்த ஒருத்தர் விஸ்வநாதன், ஓய்வு பெற்ற கல்லூரி பேராசிரியர், ஞானஸ்தர், கண்ணியமானவரும் கூட. அவரிடம் உண்மை சொல்வதன் மூலம் விக்கியின் எதிர்கால பாதுகாப்பு குறித்து ஒரு நல்ல முடிவுக்கு வரலாம். ஆனால் என்னதான் மனோகரன் சொல்வதை விஸ்வநாதன் மற்றவர்களிடம் மறைத்தாலும் அவருடைய மனைவியிடம் சொல்லாமல் இருப்பாரா?
அங்கேதானே எந்த ஆண் பிள்ளையும் தோற்று போகிறான். அதை நினைத்து பயந்து கொண்டு விஸ்வநாதிடம் சொல்லாமலே விட்டுவிட்டால் நாளைக்கே விக்கியை பொறுத்தவரை ஏதாவது வில்லங்கம் முளைத்தால் எல்லாம் முத்தின பின்னால் பேஷண்ட்டை கொண்டு வந்திருக்கீங்களே, கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வந்து காட்டியிருக்க கூடாதா? இப்பொழுது என்னால் என்ன செய்ய முடியும் என்று பல பேரிடம் தனது டாக்டர் தொழில் தான் வழக்கமாய் சொல்லி வரும் கைவிரிப்பு பேச்சுதான் அவரது நினைவிற்கு வந்தது.
வாங்க வாங்க நாயகி, இங்க யார் வந்திருக்கான்னு பாரு
என்று மனோகரனை வரவேற்ற விஸ்வநாதன் உற்சாகத்தோடு மனைவியை கூப்பிட்டார். நாயகி என்ற லோக நாயகி காஃபியுடன் சிரித்து கொண்டு வருவாள் என்று நினைத்தால் அந்த அம்மா தூக்க கலக்கம் போகாத மனுஷி மாதிரி வாங்க சௌக்கியமா என்று சுரத்தே இல்லாமல் உபசரணை செய்தாள்.
என்ன விஸ்வா, அவங்களுக்கு உடம்பு ஏதாச்சும் முடியலையா
என்று கேட்டார் மனோகரன். அப்புறம் விஸ்வநாதன் விபரம் சொன்னதும் தான் மனோகரனுக்கு விஷயமே புரிந்தது
அந்த பையன் விக்ரம் போனதுல இருந்து இந்த அப்பார்ட்மெண்ட்ல எல்லாரும் அவரவர் வீட்டுல இன்னமும் துக்கம் கொண்டாடிட்டு இருக்காவ. இப்ப உங்களை பார்த்ததும் இவங்களுக்கு நீங்களும் துக்கம் விசாரிக்க வந்த மாதிரி தோணி இருக்கு. நீங்களும் இங்க வர்றப்ப எல்லாம் அவனை பத்தி தானே நாம பேசுவோம்.
என்று சொன்னார் விஸ்வநாதன். அதை கேட்டதும் குழம்பி போன மனோகரன்,
யார் அந்த விக்ரம்
என்று கேட்டார்.
அதான் மனோ, விக்கி. அவனோட முழு பேரு விக்ரம் ஆச்சே. ஷார்ட்டா செல்லமா விக்கின்னு யார் அவனை கூப்பிட ஆரம்பிச்சாங்கன்னு இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது
என்று சொன்னார் விஸ்வநாதன். பத்திரிகையில் கூட விக்கி என்கிற விக்ரம் என்று வந்திருந்ததை படித்த ஞாபகம் இப்பொழுதுதான் மனோகரனுக்கு வந்தது. நீங்க கூட அந்த விக்கி ஃப்ளூட் வாசிக்கிறத கேட்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டீங்களே, கடைசி வரை அது நிறைவேறாமலே போயிடுச்சு. காஃபி சாப்பிடுங்க என்று லோகநாயகி சொன்னதை கேட்டதும் மனோகரனின் நிலைதான் பரிதாபம். தினம் தினம் அவர் எப்பொழுது விக்கியின் முகத்தை பார்ப்பதையும் அவனுடைய இசையை கேட்பதையும் இவர்களிடம் சொன்னால் எப்படி இருக்கும்? நடப்பது எதுவும் தெரியாத இவர்கள் இப்போது எனக்காக பரிதாபப்படுகிறார்கள் என்று நினைத்து கொண்டார். இவர்களிடம் விக்கியை பற்றி சொல்வதா இல்லை மறைப்பதா, எது சரி என்று மீண்டும் மனோகரனுக்கு சந்தேகம் வந்தது.
மனோ, நீங்க விக்கியோட டெத்தை பத்தி பேப்பர்ல படிச்சிருப்பீங்களே?
என்று கேட்டார் விஸ்வநாதன்.
ஆமா படிச்சேன்
என்றார் மனோகரன்.
கொலையா தற்கொலையான்னு குழம்புறதா சொன்ன போலீஸ் இப்போ தற்கொலைன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க
என்று சொன்னார் விஸ்வநாதன்.
அது எப்படி முதல்ல அந்த பணம் விக்கி தானான்னு அவங்க எப்படி முடிவுக்கு வந்தாங்க
என்று ஆதங்கப்பட்டார் மனோகரன்.
மனோ, விக்கியோட அப்பா நினைச்சதை சாதிக்கிறதுல மகா இருக்கேன். அவன் மனசு வச்சானா இந்த ப்ரொஃபசர் விஸ்வநாதன் தான் என் மகனை கொன்னுட்டான்னு கூட கேஸ மாத்திடுவான். அந்த மாதிரியான பெருவழிக்கு ஏத்தாப்புல அந்த அதர்ம பத்னி காமினி அமைஞ்சிருக்கா. அவரோட சைத்தான் மூலையில கால்வாசி கூட குண்டு வச்சு ஊரை நாசம் பண்றவாளுக்கு இருக்க முடியாது. அவ திட்டம் போட்டானா புருஷனையே பச்சி பண்ணிடுவா. இப்ப மட்டும் என்ன, விக்கி இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள அந்த ராட்சசி என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கதா புரளி வந்துட்டு இருக்கு
என்று சொன்னார் விஸ்வநாதன்.
அது என்ன புரளி?
என்று கேட்டார் மனோகரன்.
புரளினாலே அதுல கொஞ்சம் அளவுக்கு தான் உண்மையே இருக்கும். அதை உங்ககிட்ட சொல்லி வதந்திய பரப்ப எனக்கு இஷ்டம் இல்லை
என்று விஸ்வநாதன் எதையோ சொல்ல தயங்குவதை மனோகரன் புரிந்து கொண்டார். இப்பேற்பட்ட மனுஷனிடம் விக்கி உயிரோடு இருப்பதை சொல்லாமல் இருப்பது நல்லது என்று முடிவு பண்ணிவிட்டார் டாக்டர் மனோகரன். மற்ற பிளாட்டுகளில் இருந்த இதர நண்பர்கள் வந்து தான் எதையாவது உளறி விடுவதற்குள் அங்கிருந்து போய்விடுவது நல்லது என்று நினைத்தார். ஆனால் அவர் புறப்பட்டு வந்த நோக்கத்தில் ஒன்று மிச்சம் இருக்கிறதே
ஏன் மிஸ்டர் விஸ்வா, விக்கி வீட்டுல வேலுன்னு ஒரு சமையல்காரர் இருக்காரா?
என்று கேட்டார் மனோகரன்.
ஓ, அந்த கிருஷ்ண பக்தரா? ஆனா அவர் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்று சந்தேகத்துடன் கேட்டார் விஸ்வநாதன்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இங்க எப்போவோ விக்கி பத்தி பேசினப்போ என்கிட்ட சொன்ன ஞாபகம்
என்று ஏதோ சொல்லி சமாளித்தார் மனோகரன்.
அந்த வேலு சாதாரண சமையல்காரர் இல்ல. மத்தவங்க மாதிரி நல்லவங்க வேஷம் போடுற மனுஷங்க எல்லாம் அவர்கிட்ட தான் மனுஷன் எப்படி நிஜமா வாழணும்னு கத்துக்கணும். நான் சொன்னதை கேட்டா நீங்க நம்ப மாட்டீங்க. விக்கி இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் ஏன் விக்கி சாகல, அவன் சாக மாட்டான்னு புலம்பிட்டு பித்து பிடிச்ச மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அந்த கிருஷ்ணன் கோவில்லையே விழுந்து கிடக்குறாரு. ரொம்பவும் அன்பான எஜமானி மாதிரி நடிச்சுக்கிட்டு அந்த காமினி மட்டும் அப்பப்போ கோயிலுக்கு போய் அந்த வேலுவை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கா. எல்லாம் வேஷம்.
என்று சொன்னார் விஸ்வநாதன்.
அந்த வேலுவை நான் பார்க்கணுமே.
என்று கேட்டார் மனோகரன்.
எதுக்கு நீங்க அவரை பார்க்கணும்
என்று எதிர்கேள்வி கேட்டார் விஸ்வநாதன்.
வேலுக்கு பூர்வீகம் எல்லாம் ஊட்டிதான்னு நம்ம நண்பர் ஒருத்தர் அடிக்கடி என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதான் அவரை பார்த்தா என்னாலான உதவியை அவருக்கு செய்ய முடியும். அதுவும் நீங்க எல்லாரும் நேசிச்ச அந்த விக்கிக்கு செய்யற மாதிரியான ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த வேலுவை ஊட்டியில இருக்கிற அவரோட உறவுகளோட என்னால சேர்த்துட முடியும்
என்று பொய் சொல்லி சமாளித்து விட்டார் மனோகரன்.
உங்களுக்கு நல்ல மனசு மனு. அந்த விக்கி உயிரோட இருந்த வரைக்கும் அவனுக்கு ஆறுதலாவும் பக்க பலமாவும் இருந்தது வேலுதான். வாங்க இப்பவே போலாம். ஆனா ஒரு கண்டிஷன், உங்களை கோயில் வரை அழைச்சிட்டு போய் வேலுவை காட்டிட்டு ஓடி வந்துடுவேன். நீங்க மட்டும் தனியா போய் அவர்கிட்ட பேசுறது தான் நல்லது. ஏன்னா நான் வேலுகிட்ட பேசுறத யாராவது பார்த்து சொல்லிட்டா போச்சு, அதுக்கு ஆயிரம் அர்த்தம் எடுத்துட்டு அந்த காமினி எனக்கு என்ன கெடுதல் செய்வாள்னு சொல்ல முடியாது
என்று அவர் பின்வாங்கி பேசியதும் மனோகரன் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் மனோகரன் மனதுக்குள்,
அப்பேற்பட்ட தைரியசாலியா நீ? உன்ன மாதிரி ஜென்மங்கள் இருக்கிறதுனாலதான் இப்பெல்லாம் அதர்மம் சத்தியத்தை மொத ரவுண்டுலயே நாக் அவுட் பண்ணிடுது
என்று உள்ளுக்குள் கொதித்தார். பின் கிருஷ்ணன் கோவிலில் இத்தனை நாளாய் தவம் கிடந்த வேலு மனோகரன் சொன்னதையெல்லாம் கேட்டு கண்ணீர் விட்டபடி
என் பிரார்த்தனை வீண் போகல. எங்க விக்கிய நீ தான் இந்த நல்லவங்க கிட்ட கொண்டு சேர்த்திருக்க பகவானே
என்று குழந்தை போல விம்மி விட்டார் வேலு. பின் மனோகரிடம்,
இப்பவே நான் தம்பியை பார்க்கணும்
என்று வேலு கையெடுத்து கெஞ்சிய பொழுது,
அவசரப்படாதீங்க, நேரம் வரட்டும். உங்ககிட்ட மட்டும்தான் அவன் உயிரோடு இருக்கிறத பத்தி விக்கி சொல்ல சொன்னான். அதான் உங்களை தேடி ஓடி வந்தேன். இப்ப நீங்க மறுபடியும் விக்கி வீட்டுக்கு வேலைக்கு போய் சேரணும்
என்று சொன்னார் மனோகரன்.
எதுக்குயா அந்த நரகத்துக்கு திரும்ப போகணும்
என்று கேட்டார் வேலு.
காரணம் இருக்கு. விக்கி உயிரோட இருக்கிறது அந்த காமினிக்கோ இல்ல அவன் அப்பாவுக்கோ எப்பவாவது தெரிய வந்தா மறுபடியும் விக்கிக்கு அவங்களால சோதனைகள் தொடங்கிடும். அப்படி அவங்களுக்கு தெரியும் பட்சத்துல என்ன நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா விக்கியை பத்திரப்படுத்த எனக்கு சௌகரியமா இருக்கும்
என்று சொன்னார் மனோகரன்.
அதுவும் சரிதான். விக்கி செத்துட்டதை இவங்களே நிச்சயப்படுத்தின உடனே அந்த காமினி செஞ்ச மொத காரியம் என்ன தெரியுங்களா? விக்கிக்கு சேர வேண்டிய சொத்து பங்கையெல்லாம் அந்த பொம்பளை தன்னோட பேருக்கு எழுதி வாங்கிருச்சு. நீங்க சொன்ன மாதிரி விக்கி விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா விக்கிய ஆளை வச்சு தீர்த்துடுவா. இப்ப விக்கி அப்பாவோட நிலைமையே மோசமா இருக்கு. சொத்து பத்து ஒண்ணு கூட இப்ப அவர் பேர்ல இல்ல. அந்த ஆளை எப்பவும் குடிக்க வச்சு அவர்கிட்ட கண்ட கண்ட பத்திரத்திலையும் கையெழுத்து வாங்கிருச்சு. நாளைக்கே காமினி அவரை வெளியில போடான்னா விக்கி அப்பா தெருவுக்கு வர வேண்டியதுதான். தற்சமயம் அந்த அறைக்கு அதை செய்யாம இருக்கிற காரணம் அவளுக்கு மட்டும் விக்கி சாகணுங்கிறது தெரியும். அவ சொல்லிதான் யார் பணத்தையோ தம் பிள்ளைன்னு இந்த ஆள் போலீஸ் கிட்ட சத்தியம் பண்ணி சொன்னாரு. அது மட்டும் இல்ல, விக்கி அம்மாவை அந்த ஆள் எப்படி மோசம் பண்ணி கோர்ட்ல கேவலமா பொய்ய சொல்லி சாகடிச்சாங்கிற உண்மை காமினிக்கு தெரியும். அதுக்கு பயந்துதான் அந்த மனுஷி சொல்றதுக்கெல்லாம் அந்த ஆள் ஆடிட்டு இருக்காரு. இப்போ கூட அந்த காமினி இங்க வந்து அப்பப்ப வந்து என்னை எட்டி பாக்குறது ஏன்? விக்கி அம்மா இறந்த காரணம் எனக்கும் தெரியுங்கிறதுனாலதான்
என்று வேலு சொன்னது மனோகரனுக்கு புதிய செய்தியாக இருந்தது. மேலும் வேலுவை தொடர்ந்து பேசினார்.
சார், இதையெல்லாம் கேட்டு உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கா? இதுக்கு நான் சாட்சி. தன் அம்மா எதனால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அதெல்லாம் விக்கிக்கு தெரியவே தெரியாது. இங்க இருந்து விக்கி போகும்போது ஒரு சிவப்பு கவர்ல இதை பத்திலாம் விளக்கமா எழுதின ஒரு கடுதாசிய வச்சு விக்கி கிட்ட கொடுத்தேன். நீ பெரிய ஆளா நிமிர்ந்து நின்னதுக்கு அப்புறம் அதை படிச்சு பாருப்பான்னு சொல்லியிருக்கேன்
என்று சொன்னார். சிறிது நேரம் வேலுவிடம் பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார் மனோகரன். பின் ஊட்டிக்கு திரும்பிய மனோகரன் நேராக மகள் வீட்டிற்கு தான் போனார். வேலு கொடுத்து அனுப்பிய செம்பருத்தி பூக்களும் அவரோடு பத்திரமாக வந்திருந்தன. அந்த சிவப்பு நிறம் கொண்ட கடித உரையை விக்கியிடம் இருந்து அவனுக்கு தெரியாமல் மறைத்து விட வேண்டும் என்பதுதான் மனோகரனின் இப்போதைய நோக்கமாக இருந்தது. பங்களாவில் அவர் நுழைந்த பொழுது தோட்டக்காரரும் வாட்ச்மேனும் மட்டும்தான் இருந்தார்கள்
சார், ஐயாவும் அம்மாவும் ரிஹர்சல் காலுக்கு போயிருக்காங்க
என்று வாட்ச்மேன் சொன்னார்.
அப்போ விக்கி
என்று கேட்டார் மனோகரன்.
இனிதா இப்பதான் வந்தா, அவ கூட விக்கியும் போயிருக்கான்
என்று சொன்னார் வாட்ச்மேன்.
சரி, இந்த பூவையெல்லாம் விக்கி ரூம்ல வைக்கணும்
என்று செம்பருத்தி பூக்கள் கொண்ட பிளாஸ்டிக் கூடையுடன் வீட்டிற்குள் நுழைந்தாள் மனோகரன். பின் விக்கியின் அறைக்குள் பூக்களை வைத்தவருக்கு விக்கியின் பெட்டியிலிருந்து வேலு குறிப்பிட்ட அந்த கடிதத்தை கைப்பற்றுவது சுலபமாக இருந்தது. வேலு அவரிடம் விக்கி அம்மாவின் துயரமான முடிவை விபரமாக சொன்னதை கேட்டது முதல், ஒருவேளை அந்த கடிதத்தை தப்பி தவறி விக்கி படிக்க நேரிட்டால் அது விக்கியின் தற்போதைய சுபாவத்தை தலைகீழாக மாற்றி அவனின் எதிர்காலத்தையே நாசமாக்கிவிடும் என்று பயந்தார். எந்த காலத்திலும் தாயின் மரணத்திற்கான கசப்பான காரணங்களை விக்கி அறியவே கூடாது என்பது அவருடைய முடிவாக இருந்தது. கடிதத்தை உடனே எரித்து விடலாமா என்று நினைத்தவர் பின் வேண்டாம் என்று தீர்மானித்து தன் பாக்கெட்டில் பத்திரப்படுத்தி கொண்டு புறப்பட்டு விட்டார்.
வாட்ச்மேன், நான் ரிஹர்சல் ஹாலுக்கு போறேன்
என்று சொன்னபடி காரிலிருந்து உட்கார்ந்தார் மனோகரன். ரிஹர்சல் ஹால் சித்தார்த் மெமோரியல் கான்வென்ட்டிற்கு பக்கத்தில் தான் இருந்தது. அந்த நீண்ட பெரிய ஹாலில்தான் ஆல்பர்ட் இசைக்குழுவினரின் இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறுவது வழக்கம்.
மிஸ்டர் ஆல்பர்ட், வருகிற பதினைந்தாம் தேதி தென்னாப்பிரிக்க நாட்டு அரசு அதிகாரிகளுடன் அவருடைய கலாச்சார தூதுக்குழு ஊட்டிக்கு வராங்க. அவர்கள் எல்லாம் கூறிய விண்ணப்பமே உங்கள் இசை நிகழ்ச்சியை கேட்கணும் என்பதுதான். இதன் மூலம் அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதோடு ஊட்டியின் கௌரவத்தையும் மதிப்பையும் மேலும் மெருகூட்டி காட்ட இது சந்தர்ப்பமாக அமையும் என்று நம்புகிறேன்
என்று மாவட்ட கலெக்டர் ஆல்பருக்கு அன்பான கோரிக்கையை விட்டிருந்தார். அதற்கான ஒத்திகைதான் இப்பொழுது தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. போலீஸ் உதவி கமிஷனர், பிரபலமான டாக்டர்கள், ஆடிட்டர்கள், அட்வொகேட்டுகள் இப்படி அடுக்கிக் கொண்டே போகக்கூடியவர்களின் கைகளில் இசைக்கருவிகள் இருந்தது. ஆல்பர்ட் அவர்களை பக்குவப்படுத்தும் பணியில் கடுமையாக ஈடுபட்டிருக்க, வயலின் வாசிப்பவர்கள் பகுதியில் ராகினி இருந்தார். அந்த விஐபிகளுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்கள் தங்கள் தகுதி, வயது அனைத்தையும் மறந்து பள்ளிக்கூட பையன்கள் மாதிரி அடக்க ஒடுக்கமாக கொஞ்சம் நடுக்கமாகவே ஆல்பர்ட்டின் பயிற்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்கள். ஆல்பர்ட் வழக்கத்துக்கு மிக உற்சாகத்துடன் இப்போது காணப்படுகிறார். அதற்கெல்லாம் காரணம் விக்கியின் வருகைக்கு பிறகு வீட்டில் விடியும் நாளெல்லாம் மகிழ்ச்சி என்பதுதான் பிரவேசம் எடுத்து ஓடுகிறது. முன்பை விட தன் மனைவி ராகினி சொல்ல முடியாத மன மகிழ்ச்சியில் திளைப்பது ஒன்று ஆல்பர்ட்டின் இதயத்துக்கு போதுமே. இன்று வரை விக்கியுடன் அவர் வாய்விட்டு சகஜமாக பேசாவிட்டாலும் அவனுடைய அப்பழுக்கற்ற அன்பை கண்டு தன் மனதிற்குள்ளேயே அவனுடன் பேசிக் கொள்கிறார். எல்லாவற்றையும் விட இவளை இப்பொழுது சிரித்து பார்க்கிறோம் என்று கணவன் மனைவி இருவருமே இனிதாவை நினைத்து தவித்து கொண்டிருந்த தவிப்பு எல்லாம் மறந்து போய் இன்று இனிதாவின் முகமலர்ச்சியை அவர்களால் இப்போது தினம் தினம் பார்க்க முடிகிறது. அவளை ஹாஸ்டலுக்கு போக விடாமல் முடிந்தவரை தங்கள் வீட்டிலேயே ஆல்பர்ட் கட்டி போட்டு விடுவார். காரணம், அவளின் முகத்தில் தோன்றும் மகிழ்ச்சியை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆவல்தான். அதே நேரம் அவள் அங்கே இருந்தால்தான் எல்லோரும் கூடி உட்கார்ந்து பேசி சிரித்து கொண்டிருக்க முடியும். அவள் ஹாஸ்டல் போய்விட்டால் ராகினிக்கு உதவியாக விக்கி சமையல் கட்டினுள் புகுந்து விடுவான். ஏதோ அவர்களுக்கு எதிரி போல தான் மட்டும் தனி அறையில் உட்கார்ந்திருக்க இப்போதெல்லாம் ஆல்பர்ட்டால் இயலவில்லை.
இது எல்லாவற்றிற்கும் இடையே இந்த அற்புத இளைஞன் எதற்காக இப்படி அபாண்டமாக ஒரு நாடகத்தை ஆடி தங்கள் வீட்டினுள் நுழைந்தான் என்ற உறுத்தல் மட்டும் அவரை குடைந்து கொண்டு இருக்கிறது. ராகினிக்கு தானும் ஒரு தாய் என்கிற உன்னத ஸ்தானத்தை பெற்றுவிட்டோம் என்ற மகிழ்ச்சி. டாக்டர் மனோகரன் உள்ளே வந்து பார்வையாளர்கள் வரிசையில் உட்கார்ந்து விட்டார். அவர் கண்களும் விக்கியை தான் தேடுகின்றது. அந்த இசைப்பிரியன் இந்த நேரத்தில் இங்கே அல்லவா இருக்க வேண்டும்? இந்த நேரத்தை விட்டு வைக்க மாட்டானே, இனிதாவோடு எங்கே போயிருப்பான் என்று நினைத்து கொண்டார். அதே நேரம் இனிதா நினைப்பு வந்ததும் மனோகரனுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. அவர்களுடைய நட்புக்கு எந்தவித இடைஞ்சலும் எவர் மூலமாகவும் வந்துவிடக்கூடாது. தொட்டுக்கூட பேசாமல் இதயத்தின் இசையால் மட்டுமே வலுவாக தங்களை இணைத்து கொண்டிருக்கும் அவர்களுடைய பவித்திரமான காதலுக்கு வரப்போகும் நாட்கள் நல்ல அங்கீகாரத்தை தர வேண்டும் என்று மானசீகமாய் பிரார்த்தித்து கொண்டார் மனோகரன். ரிட்டையர்ட் ஜட்ஜ் வெங்கட் ஃப்ளூட்டில் வித்தகர்தான். ஆனால் இப்போது ஆல்பர்ட் தந்திருந்த புது வகையான நோட்ஸை வாசிக்க சிரமப்பட்டு கொண்டிருந்தார். அதை பார்த்த ஆல்பர்ட் பொறுமை இழந்து விட்டார். எவ்வளவு நேரம்தான் வெங்கட் இப்படி திணறி கொண்டு எல்லோரையும் இப்படி காக்க வைத்து கொண்டு நேரத்தை போக்கிக் கொண்டிருப்பார் என்று நினைத்தார். அதை பார்த்த ராகினி மனதுக்குள், நல்லா படுங்க, விக்கி அழைச்சிட்டு வரலான்னு நான் சொன்னப்ப ரொம்பவும் இலக்காரமா தேவையில்லைன்னு சொன்னீங்களே, அதுதான் இந்த தண்டனை என்று சிரித்து கொண்டாள்.
மிஸ்டர் வெங்கட், நீங்க நர்வஸா இருக்கீங்க. வேணும்னா வீட்டுக்கு போய் ரிஹர்சல் பண்ணி பார்த்துட்டு ரிலாக்ஸா வாங்க. நான் மத்தவங்களை இப்ப கவனிக்கிறேன்
என்ற ஆல்பர்ட்டின் மென்மையான கோபத்தில் அந்த நீதிபதி நடுங்க தொடங்கினார்.
இந்த தடவை கரெக்டா வாசிச்சிடுறேன் சார்.
என்று மீண்டும் அவர் தடுமாறினார். அப்போது எங்கிருந்தோ ஹாலின் ஒரு பகுதியிலிருந்து ஆல்பர்ட் வெங்கட்டுக்கு தந்த அந்த நோட்ஸை யாரோ மிக மிக துல்லியமாக ஆல்பர்ட் எதிர்பார்த்ததை விட மிக நேர்த்தியாக புல்லாங்குழலில் இசைப்பதை கேட்டதும் அங்கிருந்த அத்தனை பேரும் ஆச்சரியத்தில் மிரண்டு விட்டார்கள். யாரது என்று எல்லோரும் ஆளுக்கொரு பக்கம் முகம் திருப்பி பார்க்க மேலே பால்கனியின் பக்கம் ராகினி பார்த்து விட்டாள். அங்கே விக்கி கண்களை மூடியபடி தன் புல்லாங்குழலில் ஆல்பர்ட்டின் கஷ்டமான அந்த நோட்ஸை சிரமமே இல்லாமல் அதை மேலும் மெருகூட்டி அழகாய் வாசித்து கொண்டே இருக்கிறான். அவன் பக்கத்தில் இனிதா இருந்தாள். அவன் வாசித்து முடித்ததும் அத்தனை பேரும் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு கைத்தட்டத் தொடங்கினார்கள். விக்கி, கீழே வா என்று அழைத்தாள் ராகினி. கரவொலி தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. ஆல்பர்ட் ஆச்சரியப்படவில்லை. ஆனால் வெங்கட்டுக்கும் மற்ற ஆட்களும் விக்கி பற்றின விஷயம் தெரியாதே, தெரிந்தால் என்ன ஆகும்? விக்கி கீழே இறங்கி வந்ததும் ராகினி அவனை கட்டி கொண்டு பெருமையாக, இது யார் தெரியுமா, எங்க பையன் விக்கி என்று அவர் சொன்னது மற்றவர்களுக்கு புரியவில்லை. எல்லோரும் ஆல்பர்ட்டை பார்த்தார்கள். ஆனால் அவருக்கு பொறியில் மாட்டிக்கொண்ட நிலைதான். எங்க மகன் விக்கியோட இசைஞானம் எப்பேற்பட்டதுன்னு உங்க யாருக்கும் தெரியாது. ஏன், எங்களுக்கே இத்தனை வருஷம் கழிச்சு தான் தெரியும். எங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, இசை உலகத்துக்கே வரப்பிரசாதமா எங்க விக்கி வந்து சேர்ந்துருக்கான். போக போக இவன் எப்பேற்பட்ட ஞான குழந்தைன்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க என்று தன் மனைவி ராகினி மற்றவர்களும் சொல்வதை மௌனமாக நின்று கேட்டபடி மனதுக்குள் ஆமோதித்தார் ஆல்பர்ட். ஆனால் குழம்பி போன எல்லோருக்கும் பதில் சொல்ல அங்கே ஆல்பர்ட்டை காணும். வெங்கட்டின் காதில் மட்டும் ராகினி ஏதோ ரகசியமாக சொல்லிவிட்டு இனிதா விக்கியுடன் ராகினி புறப்பட்டு சென்றார். அவர்கள் சென்றதும் வெங்கட் சந்தோஷம் தாங்காமல் அந்த உண்மையை தனது சக நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்ட பொழுது அத்தனை பேருக்கும் உற்சாகம். ஏதோ தங்கள் வீட்டில் ஒரு மங்கள காரியம் நிகழ்ந்து விட்ட மாதிரியும் விக்கியும் தங்கள் வீட்டு அதிசய பிள்ளை மாதிரியும் நினைத்து பெருமைப்பட்ட அவர்கள் ஆல்பர்ட்டை நேரில் சந்தித்து பாராட்டி மகிழ அவர் வீட்டிற்கு படையெடுத்து சென்றார்கள். விக்கி உயிரோடு இருக்கிறான் என்று தெரிந்து கொண்ட வேலுவின் நடவடிக்கையை வைத்து காமினி விக்கியை பற்றி தெரிந்து கொள்வாளா? ஆல்பர்ட்டின் இசைக்குழுவில் உள்ள அனைவரும் சந்தோஷப்படும் அளவிற்கு ராகினி அவர்களிடம் என்ன சொன்னார் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் வாசிக்கலாம். Thank you.